இரத்தத்தால் மீட்கப்பட்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் வேதத்திலே அடிக்கடி சொல்லப்படுகிற வார்த்தை, மாம்ச கிரியைகளை களைந்து போடுங்கள், மாம்ச கிரியைகளுக்கு எதிராய் நில்லுங்கள், மாம்ச கிரியைகள் உங்களுக்கு வராதபடி எச்சரிக்கையாயிருங்கள். காரணம், இந்த மாம்ச கிரியை எவர்களுக்குள் ஓங்கி நிற்கிறதோ அவர்களால் ஜெயமாய் நடக்க முடியாது. ஆனால் அன்பு கூறுகிற, நம்மேல் அன்பு வைத்த பாவிகளாய் இருக்கும் போதே தம்முடைய அன்பை வெளிப்படுத்தின ஆண்டவர் மூன்றாவது எதிலே ஜெயம் தருகிறார் தெரியுமா? நமக்குள்ளிருந்து எழும்புகிற அத்தனை மாம்ச கிரியைகளையும் கர்த்தர் முறியடித்து ஜெயம் தருகிறார். விசுவாசிக்கிறவங்க ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த சத்தத்தை கேட்கிற அன்பு உள்ளமே, ஏன் இந்த ஆண்டு உங்க வாழ்க்கையில அநேக நன்மைகளை உங்களால் அனுபவிக்க முடியவில்லை? ஆமை, இது வெளியிலிருந்து வந்த பிரச்சனையா அல்லது எனக்குள்ளிருந்து எழும்பின பிரச்சனையா? அநேக பிரச்சனைகள். எரிகோவை எளிதாய் பிடிக்க முடிந்த இஸ்ரவேல் ஜனத்திற்கு, யோசுவா கூட்டத்திற்கு ஆயி பட்டணத்தை பிடிக்க முடியல. ஏன் பிடிக்க முடியல? அங்க இருக்கிற சத்துரு பலசாலிகளா? இல்லையே. எரிகோ கோட்டையை விட ஆயி பட்டணம் சிறிய பட்டணம். எரிகோ கோட்டையை எளிதாக பிடிக்க முடிந்த அந்த கூட்டத்திற்கு ஏன் ஆயி பட்டணத்துல முறிந்து போக வேண்டிய நிலைமை வந்துச்சுன்னா, பிரச்சனை அந்த பட்டணத்திலிருந்து வந்ததல்ல, பிரச்சனை தங்களுக்குள்ள இருக்குது. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில கர்த்தர் ஜெயம் தர வல்லவர். ஆனா இன்னைக்கு ஜெயம் எடுக்க முடியவில்லை, அநேக காரியங்களை சுதந்திரிக்க முடியவில்லை. இந்த ஆண்டு சுதந்திரிச்சிடலான்னு பாக்குறோம், ஆனா முடியல. ஆமா, ஒவ்வொரு ஆண்டும் இப்படியே கடந்து போய் கொண்டிருக்கிறது. ஏன் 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 இந்த சூழ்நிலை? பிரச்சனை எங்கிருந்து பார்த்தா, வெளியில இருந்து பார்த்தா வெளியில எல்லாம் நார்மல். சில பாருங்க, சில டாக்டர்ஸ் எல்லாம் ரிப்போர்ட், சில ட்ரீட்மெண்ட்டுக்காக வரும்போது ஃபுல் செக்அப் பண்ணுவாங்க. செக்அப் பண்ணிட்டு சொல்லுவாங்க எல்லாமே நார்மலா இருக்குது. ஆமா, ரிப்போர்ட் எல்லாம் நார்மல், ஆனா ஆள் மட்டும் அப்நார்மல். இதே போலதான் இன்னைக்கு வெளியில பார்த்தா சத்துரு எதிராக எழும்புறானா? இல்ல. தாவீது சொல்லுவார், அநேக சத்துருக்கள் எனக்கு விரோதமா எழும்புங்க. ஆனா நமக்கு வாழ்க்கையில பார்த்தா அப்படி ஒரு பிரச்சனை இல்ல, வெளியில எல்லாம் சேஃப், எல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா என் வாழ்க்கையில அநேக காரியத்தை சுதந்திரிக்க முடியவில்லை. பல எரிகோ கோட்டைகளை பிடிக்க முடிஞ்ச எனக்கு இந்த ஆயி பட்டணத்தை பிடிக்க முடியலையே. சின்ன சின்ன காரியங்களை கூட இன்னைக்கு எளிதாய் சுதந்திரிக்க முடியாமல் இன்னைக்கு அநேக ஜனங்கள் இன்னைக்கு தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதனுடைய ரீசன் வெளியிலிருந்து வருகிற பிரச்சனை அல்ல, நமக்குள்ளிருந்து எழும்புகிற பிரச்சனை. ஆமே, இந்த இப்படி நமக்குள்ளிருந்து எழும்புகிற பிரச்சனையில ஹல்லேலூயா, மோசே இப்பொழுது இந்த பிரச்சனை எழும்புனதும் மோசையால் அதை தாங்கிக்க முடியவில்லை. மோசே இந்த பிரச்சனை எழுந்ததும் என்ன செய்கிறான் பாருங்கள். 4வது வசனத்தை வாசியுங்கள். 16வது அதிகாரத்தின் 4வது வசனம்.
மோசே அதை கேட்டபோது
மோசே அதை கேட்டபோது முகங்குப்புற விழுந்தான்.
முகம் குப்புற விழுந்தான்.
இந்த வசனத்துல ரெண்டு காரியங்களை சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, மாம்ச கிரியைகள் எழும்புமானால் நம்மால் ஜனத்துக்கு முன்பாக எழுந்து நிற்க முடியாது.
மாம்ச கிரியை எழும்புமானால் உலகத்திற்கு முன்பாய் ஜெயமாய் நிற்க முடியாது. மாம்ச கிரியைகள் எழும்புமானால், நமக்குள்ளிருந்து சில மாம்ச கிரியைகள் எழும்புமானால் பல இடத்துல நம்மால் தலை நிமிர்ந்து நிற்க முடியாது. மாம்ச கிரியைகள் எழும்புமானால் சில ஜனத்துக்கு முன்பாய் நம்மால் நிற்க முடியாது. ஹல்லேலூயா. இப்பொழுது தங்களுக்குள்ளிருந்து பிரச்சனை எழும்பினதும், தங்களுக்குள்ளிருந்து ரெண்டு பேர் எழும்பினதும், இப்பொழுது மோசேயை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் முகம் குப்புற விழுந்தான். ஹல்லேலூயா. இன்னைக்கு அநேகரால் தலை தூக்க முடியாத ரீசன் வெளியில் உள்ள பிரச்சனை அல்ல, தங்களுக்குள் எழும்புகிற மாம்ச கிரியைகள். ஹல்லேலூயா. இந்த வார்த்தை பேசப்படும் போதே நீங்களே உங்களை ஆராய்ந்து கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. அப்ப இதுல இருந்து எனக்கு விடுதலை கிடையாதா? இதுல இருந்து எனக்கு ரட்சிப்பு கிடையாதா? இதுல இருந்து எனக்கு ஒரு ஜெயம் கிடையாதா? ஆமென். இந்த வசனத்தை இன்னொரு அர்த்தத்தை சொல்ல விரும்புகிறேன். மாம்ச கிரியிலிருந்து உங்களுக்கு விடுதலை வேண்டும் என்றால் நீங்கள் ஒன்றே ஒன்று தான் செய்யணும். யாருக்கு முன்னாடி போய் விழுந்தாலும் கிடைக்காது. அவருக்கு முன்பாக வந்து விழுங்க, அவருக்கு முன்பாக வந்து பணியுங்கள். எப்பேற்பட்ட மாம்ச கிரியைகளையும் எப்பேற்பட்ட மாம்ச அழுக்கையும் நீக்க என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் வல்லமை உள்ளது என்று விசுவாசிக்கிறவங்க வலது கரத்தை உயர்த்தி சத்தமாய் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். எனவேதான் சுத்திகரிப்பு இல்லாமல் ஒரு தேவ பிள்ளையுடைய வாழ்க்கையில ஜெயத்தை சுதந்திரிக்க முடியாது. எனவேதான் ஏசாயா தீர்க்கதரிசியை கொண்டு ஒரு தீர்க்க தரிசன வார்த்தையை கர்த்தர் இப்படி எழுதி வைத்தார். வாசிக்க கேட்கலாம். ஏசாயா 1வது அதிகாரம் அதனுடைய 25, 26 வசனங்களை வேகமாக. ஏசாயா 1:25, 26.
நான் என் கையை உன்னிடமாய் திருப்பி உன் களிம்பு நீங்க உன்னை சுத்தமாய் புடமிட்டு உன் ஈயத்தை எல்லாம் நீக்குவேன்.
திருப்பி
உன் நியாயாதிபதிகளை உன் முன்னிருந்தது போலவும் உன் ஆலோசனைக்காரரை ஆதியில் இருந்தது போலவும் திரும்ப கட்டளையிடுவேன்.
ஆதியில் இருந்தது போலவும் திரும்ப கட்டளையிடுவேன்.
பின்பு நீ நீதிபுரம் என்றும் சத்திய நகரம் என்றும் பெயர் பெறுவாய்.
நீதிபுரம் என்றும் சத்திய நகரம் என்றும் பெயர் பெறுவாய். கரங்களை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த பெயரை நீங்கள் பெற வேண்டும் என்றால் 25வது வசனம் உங்கள் வாழ்க்கையில நடக்க வேண்டும். அதுதான், உன் களிம்பு நீங்க உன்னை சுத்தமாய் புடமிட்டு உன் ஈயத்தை எல்லாம் நீக்குவேன். உங்கள் மேல் அன்பு கூர்ந்திருக்கிற நம் தேவன் அவர் பாவிகளை ரட்சிக்கவே இந்த பூமியில 2000 ஆண்டுகளுக்கு முன்பாய் வந்தார். ஆமா, எந்த பாவத்தையும் சுமந்து தீர்த்த தேவ ஆட்டுக்குட்டி அவர் இன்றைக்கும் நம்முடைய மாம்ச கிரியைகளை அழித்து நமக்கு ஜெயம் தர நம் ஆண்டவர் வல்லவராய் இருக்கிறார்னு சொல்றவங்க கரத்தை உயர்த்தி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. ஆமென். பூமியை பிளந்து ஜெயத்தை கொடுக்கிறார் மாம்ச கிரியைகளை அழிக்க. நான்காவது, கர்த்தர் எப்படி ஜெயத்தை கொடுக்கிறார்? யோசுவா 3வது அதிகாரம் அதனுடைய 15, 16 வசனங்களை வாசிங்கள்.
யோசுவா 3:15-16.
யோர்தான் அறுப்பு காலம் முழுவதும் கரை புரண்டு போம்.
ம்
பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்களின் கால்கள் தண்ணீரின் ஓரத்தில் பட்டவுடனே மேலே இருந்து ஓடி வருகிற தண்ணீர் நின்று சார்தானுக்கு அடுத்த ஆதாம் ஊர் வரைக்கும் ஒரு குவியலாக குவிந்தது.
ம் ம் ம்
உப்பு கடல் என்னும் சமனான வழியின் கடலுக்கு ஓடி வருகிற தண்ணீர் பிரிந்து ஓடிற்று.
ஓடிற்று.
அப்பொழுது ஜனங்கள் எரிகோவுக்கு எதிரே கடந்து போனார்கள்.
அப்பொழுது கடந்து போனார்கள்.
சகல ஜனங்களும் யோர்தானை கடந்து தீரும் அளவும் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்களின் யோர்தானின் நடுவிலே தண்ணீர் இல்லாத தரையிலே காலூன்றி நிற்கும் போது இஸ்ரவேலர் எல்லாரும் தண்ணீர் உலர்ந்த தரை வழியாய் கடந்து போனார்கள்.
ம் ம் இஸ்ரவேல் எல்லாரும் தண்ணீரற்ற உலர்ந்த தரை வழியாய் நடந்து போனார்கள். முதலாவது சொன்ன சிவந்த சமுத்திரத்தை பிளந்து ஜெயம் தந்தார். நெடுநாள் பிரச்சனைக்கு ஜெயம் கொடுக்கிறார். இரண்டாவது சொன்ன கன்மலையை பிளந்து ஜெயம் தந்தார். ஆமா, இன்றைக்கு சந்திக்கிற பிரச்சனைக்கு ஜெயம் தருகிறார். மூன்றாவது சொன்னேன் பூமியை பிளந்து ஜெயம் தந்தார். ஆமா, நமக்குள் எழும்புகிற மாம்சக்கிரியில் ஜெயம் தருகிறார். நான்கு எதில ஜெயம் தருகிறார்? யோர்தானை பிளந்து கர்த்தர் நமக்கு ஜெயம் தருகிறார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். என்ன இந்த யோர்தான் பிரச்சனை? ஆமா, இந்த யோர்தானை கர்த்தர் எதற்காக சந்திக்க வைக்கிறார்? இந்த யோர்தான் பிரச்சனையை ஏன் சில தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் சந்திக்க வைக்கிறார்? கானானுக்கு போகிற வழியில் தானே போய் கொண்டிருக்கிறார்கள். ஏன் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் சந்திச்சு தான் கொண்டு போகணுமா? இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் நான் பார்த்து தான் கொண்டு போகணுமா? விசேஷமாய் பாருங்கள், தேவ பிள்ளைகள் சந்திக்கிற பிரச்சனைகள்லாம் ஆமா நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியும் இப்படி ஒரு பிரச்சனையை. ஆனா பாருங்க, நம்மளை தான் கர்த்தர் சந்திக்க வைக்கிறார், நம்மளை தான் தாங்கவும் வைக்கிறார். ஹல்லேலூயா. இந்த பிரச்சனையை வேற யாருக்கு சந்திக்கவும் முடியாது, தாங்கவும் முடியாது. நம்மில் அன்பு கூறுகிறவராலே இன்றும் தாங்கப்பட்டு நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஏன் இந்த யோர்தானின் பிரச்சனை? இப்படி ஒரு பிரச்சனை ஏன் கர்த்தர் சந்திக்க வைக்கிறார்? இதை கடந்த பிறகுதான் வேதம் சொல்லுகிறது. ஆமென். அது 4வது அதிகாரத்தின் 20 முதல் 22 வசனங்களை வாசியுங்கள்.
அவர்கள் யோர்தானில் எடுத்துக்கொண்டு வந்த அந்த 12 கற்களையும் யோசுவா கில்காலிலே நாட்டி இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, நாளை உங்கள் பிள்ளைகள் இந்த கற்கள் ஏதென்று தங்கள் பிதாக்களை கேட்கும் போது நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு அறிவிக்க வேண்டியது என்னவென்றால், இஸ்ரவேலர் வெட்டாந்தரை வழியாய் இந்த யோர்தானை கடந்து வந்தார்கள்.
நாட்டி இஸ்ரவேல் புத்திரை நோக்கி, நாளை உங்கள் பிள்ளைகள் இந்த கற்கள் ஏதென்று தங்கள் பிதாக்களை கேட்கும் போது, இந்த வார்த்தை கவனிங்க, நீங்கள் அறிவிக்க வேண்டியது என்னவென்றால், இஸ்ரவேலர் வெட்டாந்தரை வழியாய் இந்த யோர்தானை கடந்து வந்தார்கள். ஏன் அப்ப இந்த யோர்தானை கர்த்தர் சந்தித்து ஜெயம் தருகிறார் என்றால், இந்த வார்த்தையை நான் இப்படி சொல்ல விரும்புகிறேன், என்னை சாட்சியாய் நிறுத்தவும் என் நிமித்தம் தலைமுறை தேவனை அறிந்து கொள்வதற்காக. வலது கரத்தை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அன்பு உள்ளங்களே, அன்பு சகோதர சகோதரி, தேவன் எதையும் சும்மா அனுமதிக்க மாட்டார். எத்தனை பேருக்கு இந்த இரவு நேரத்தில் தைரியமாய் சொல்ல முடியும், இந்த ஆண்டு கர்த்தர் எனக்கு அனுமதித்ததெல்லாம் நன்மைக்காக? அப்படி சொல்றவங்க வலது கரத்தை உயர்த்தி, உங்க வலது கரத்தை உயர்த்தி, அனுமதித்ததெல்லாம் நன்மைக்காக, நடத்திடும் பாதைகளும் நன்மைக்காக, அனுமதித்ததெல்லாம் நன்மைக்காக, நடத்திடும் பாதைகளும் அதினதின் காலத்தில், அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செம்மையாய் எனக்கான யாவும் செய்து முடிப்பே. அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செம்மையாய். முடிந்தால் கரங்கள் ரெண்டையும் உயர்த்தி ஆண்டவரை பார்த்து உங்க கைகள் குறுகல, உங்க கைகள் குறுகவில்லை. உம்மா உங்களை சாட்சியாய் நிறுத்தவும், உங்கள் தலைமுறை இதை கண்டு தேவனை அறிந்து கொள்ளவும் இன்று சில யோர்தானை சந்திக்க வைக்கிறார். இந்த யோர்தானை கண்டு நீ விலகாதே, உன்னை கண்டு யோர்தான் விலகு. உன்னில் அன்பு கூறுகிறவராலே இந்த யோர்தானிலிருந்து ஒரு ஜெயம் உண்டு. எதுவும் இல்லை ஓ இயேசுவா. ஆமே. சில யோர்தான் பிரச்சனை இன்னைக்கு சில தேவ பிள்ளைகள் சந்திக்கிறீர்கள் என்றால் அந்த யோர்தானை பார்த்து சொல்லுங்க, இந்த யோர்தான் நிமித்தம் கர்த்தர் என்னை சாட்சியை நிறுத்த போகிறார். இந்த யோர்தான் நிமித்தம் என் தலைமுறை கிறிஸ்துவை அறிய போகிறது. எத்தனை பேர் இந்த இரவு நேரத்தில் தைரியத்தோடு ஆண்டவரை மகிமைப்படுத்த முடியும்? இன்று நான் சந்திக்கிற இந்த யோர்தான் நிமித்தம் கர்த்தர் என்னை சாட்சியாய் நிறுத்துவார். இன்று நான் சந்திக்கிற இந்த யோர்தான் நிமித்தம் என் தலைமுறை கிறிஸ்துவை அறியும். ஹல்லேலூயா. இந்த வார்த்தையை சொல்லும் போது ஆவியில ஒரு வார்த்தையை சொல்ல கர்த்தர் ஏவுகிறார். இன்று நீங்கள் சந்திக்கிற இந்த யோர்தான் தான் உங்கள் தலைமுறை நாளைக்கு நிறுத்த போகிறது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இன்றைக்கு நீங்கள் சந்திக்கிற இந்த யோர்தான் தான் நாளைக்கு உங்கள் தலைமுறை இந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தும். நீங்கள் நின்று ஆராதிக்கிற இதே இடத்துல, நீங்கள் நின்று தேவனை துதிக்கிற இதே இடத்துல விசுவாசிக்கிற பெற்றோரே, கம்பீரித்து ஆர்ப்பரியுங்கள். இன்று சந்திக்கிற இந்த யோர்தான் உன் தலைமுறையை கொண்டு வந்து நிறுத்தும். நீங்க சொல்லி கேட்காத பிள்ளை, நீங்க சொல்லி கேட்காத பிள்ளை இதை பார்த்து கர்த்தரிடத்தில் வரப்போகிறார். நீங்க சொல்லி கேட்காத தலைமுறை இதை பார்த்து கர்த்தரிடத்தில் வரப்போகிறது. ஹல்லேலூயா. செங்கடலுக்கு முன்பாய் கர்த்தர் இதை சொல்லவில்லை, ஆனால் யோர்தானுக்கு முன்பாய் சொல்லுகிறார். யோர்தானுக்கு முன்பாய் யோசுவாவை சாட்சியாய் நிறுத்துகிறார். ஆமென். இந்த கண்ட யோர்தானை கண்டு விலகாதிருங்கள். ஆமென். தைரியமா சொல்லுங்க, ஹே யோர்தானே, நான் அல்ல உன்னை கண்டு விலக போகுது. ஆமென். நீ தான் என்ன கண்டு வருகிற வருஷத்துல விலக போற நம்புறவங்க சத்தமாய் ஆமென். ஹல்லேலூயா. யோர்தானுக்கு முன்பாய் நிற்க வைத்தது உங்களை நிற்க வைக்க மட்டுமல்ல, இது நிமித்தம் உங்கள் தலைமுறை நிற்கும். பக்கத்துல இருக்க ஒருத்தங்க கைப்பிடிச்சு சொல்லுங்க, உங்க தலைமுறை நிற்கும்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. உங்க தலைமுறை நிற்கும். இந்த யோர்தானை நீங்க கடப்பீங்க, இந்த யோர்தானை நீங்க கடப்பீர்கள். இயேசுவின் நாமத்துல தீர்க்க தரிசனமா இந்த வார்த்தையை பேசுறேன், ஆவிலே களி கூர்ந்து பேசுகிறேன். இந்த யோர்தானை நீங்கள் கடப்பீர்கள். இதுதான் உங்கள் தலைமுறை நிறுத்துகிற அடையாளமாய் மாறப் போகிறது. விசுவாசிக்கிற பிள்ளைகள் நல்ல கைகளை தட்டி ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. கடைசியாக தம்முடைய அவர்களுக்கு அன்பு கூறுகிற தம்முடைய ஜனத்திற்கு அவர் கொடுக்கிற மிகப்பெரிய ஜெயம் இது. அது என்ன ஜெயம் என்றால், எபிரேயர் 10வது அதிகாரம், எபிரேயர் 10வது அதிகாரம் நமக்கு கிடைக்கிற மிகப்பெரிய ஜெயம் இது. இதற்காக தான் இயேசு இந்த பூமியில இறங்கி வந்தார். எபிரேயர் 10வது அதிகாரத்தின் 19, 20 வசனங்களை வாசிக்கலாம்.
ஆகையால் சகோதரரே, நாம் பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்கு இயேசுவானவர் தமது மாம்சமாகிய திரையின் வழியாய்
இயேசுவானவர் தமது மாம்சமாகிய திரையின் வழியாய் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினபடியால் அந்த மார்க்கத்தின் வழியாய் பிரவேசிப்பதற்கு அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறபடியினால் நாம், ஆமென்.
புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினபடியால் அந்த மார்க்கத்தின் வழியாய் பிரவேசிப்பதற்கு அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறபடியினாலும்
வாசிங்கள் தொடர்ந்து.
தேவனுடைய வீட்டின் மேல் அதிகாரியான மகா ஆசாரியர் நமக்கு ஒருவர் இருக்கிறபடியினாலும் துர்மனசாட்சி நீங்க தெளிக்கப்பட்ட இருதயம் உள்ளவர்களாயும் சுத்த ஜலத்தால் கழுவப்பட்டு சரீரம் உள்ளவர்களாயும் உண்மையுள்ள இருதயத்தோடும் விசுவாசத்தின் பூரண நிச்சயத்தோடும் சேர கடவோம்.
ஆ ஆ ம் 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 சரீரமுள்ளவர்களாயும் உண்மையுள்ள இருதயத்தோடும் விசுவாசத்தின் பூர்ண நிச்சயத்தோடு சேர கடவர்கள். வலது கரத்தை உயர்த்தி சத்தம் ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். கடைசி அவர் தருகிற, நமக்கு தருகிற மிகப்பெரிய ஜெயம் என்ன தெரியுமா? தமது மாம்சமான திரையை கிழித்து நமக்கு ஜெயம் தந்தார். என்ன ஜெயம்? நாம் அவருடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதற்கான மார்க்கத்தை கிறிஸ்து இயேசு நமக்கு உண்டு பண்ணி இருக்கிறார். இது என் மேல் வைத்த அன்பினால் உண்டாதுன்னு சொன்னவங்க சத்தம் ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். வெளிப்படுத்தல் 1:6 சொல்லப்படுகிறது, நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களை நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக. ஆதி மனிதன் பாவம் செய்ததின் மூலம் இழந்த மேன்மையை இயேசு நமக்காக சிலுவையிலே மரித்ததின் மூலம் நாம் இன்றைக்கு பெற்றுக்கொண்டோம். இது கிறிஸ்து நமக்கு தந்த மிகப்பெரிய ஜெயம். இதுதான் என் லைஃப்ல கிடைச்ச மிகப்பெரிய ஜெயம் சொல்றவங்க சத்தம் ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். என் மீது அன்பு கூர்ந்து பலியானி சிலுவையிலே எனக்கா ரத்தம் சிந்தி கழுவினி. சொல்லுங்க, பிரித்தெடுத்தீ, பிரித்தெடுத்தீ பிறக்கு முன்னா உமக்கென்று.
வாழ்ந்திட
ஹல்லேலூயா. பிரித்தெடுத்தீ பிறக்கு முன்னா வாழ்ந்திட.
ஆராதனை உமக்கே அனுதினமோ அனுதினமோ சொல்லுங்க, ஆராதனை ஆராதனை
உமக்கே, உமக்கே
அனுதினமோ
அனுதினமும்.
ஆமே. தமது மாம்சமாக திரையை கிழித்து அவர் சமுத்திரத்தை பிளந்து மாத்திரமல்ல, கன்மலையை பிளந்து மாத்திரமல்ல, பூமியை பிளந்து மாத்திரமல்ல, யோர்தானை பிளந்து மாத்திரமல்ல, தம்மை பிளந்து தம்முடையவர்களுக்கு ஜெயம் தந்தார். என்ன அந்த ஜெயம்? தம்முடைய ராஜ்யத்திலே நம்மையும் அவர் கொண்டு செல்லும்படியாக. அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த சத்தத்தை முதலாவது கேட்டுக்கொண்டிருக்கிற அன்புள்ளமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இதற்காக தான் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த பூமியிலே வந்தார். ஆமென். அவர் வந்தது பாவத்தில் கிடக்கிற நம்மை, ஆமென், நம்மை மீட்டெடுத்து பரிசுத்தமாக்கி தாம் இருக்கிற அந்த பரலோக ராஜ்யத்திலே அவர் நம்மை கொண்டு சேர்க்கவே கர்த்தர் நமக்காய் ஜெயம் தந்தார் என்று நம்புகிறவர்கள் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். எனவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு அவர் சமூகத்தில் உங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்து உங்கள் பாதையை சீர்திருத்தி அவர் நியமித்த பாதையில் உங்கள் ஓட்டம் இருக்குமானால் இயேசுவின் நாமத்தில் சொல்லுகிறேன், சாத்தானின் அதிகாரம் அல்ல உங்கள் மேல், கர்த்தரின் அதிகாரம் உங்கள் மேல் இருக்கும். நிச்சயம் இங்கே ஓட்டம் முடித்தாலும் நமக்கு நித்தியத்திலே ஒரு ஓட்டம் இருக்கிறது. அதிலே கர்த்தர் நமக்கு ஜெயம் தந்திருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த ஜெயத்தை ஒவ்வொருவரும் சுதந்திரித்துக் கொள்ளணும். இந்த சத்தத்தை இந்த ஆமென் இந்த கூடாரத்திற்கு கீழிருந்து கேட்கிறவர்களும் பெற்றுக்கொள்ளணும், ஆன்லைனிலிருந்து கேட்கிறவர்களும் பெற்றுக்கொள்ளணும், இந்த சத்தத்தை தூரத்திலிருந்து கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு உள்ளங்களும் பெற்றுக்கொள்ளணும், இந்த பட்டணமும் பெற்றுக்கொள்ளணும், நம்முடைய தேசமும் பெற்றுக்கொள்ளணும். ஆமென். ஆண்டவர் சீக்கிரம் வரப்போகிறார். நம்மை அழைத்து செல்ல, அவரோடு கூட அழைத்து கொண்டு போகும்படி, அவரோடு நித்திய நித்தியமாய் வாழும்படி, இந்த ஜெயமுள்ள வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள ஒரே வழி அவர்தான் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. சத்தமாய் கரத்தை உயர்த்தி ஆமென். நெடுநாள் பிரச்சனையிலே விடுதலை தருவார். இன்றைக்கு சந்திக்கிற பிரச்சனையிலே ஜெயம் தருவார். மாம்ச கிரியை அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் ஜெயம் தருவார். ஆமா, இன்று சந்திக்கிற சில சூழ்நிலையில் நீங்கள் சாட்சியாய் நிற்க கர்த்தர் ஜெயம் தருவார். எல்லாவற்றிற்கு மேலாய் இந்த பூமியிலே ஓட்டம் முடித்து அந்த பரம ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் எனக்கு ஜெயம் தருவார். நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். எல்லாரும் ஒரு விசை எழுந்து நின்று ஒரே ஒரு பாடலை நல்ல கைகளை தட்டி பாடி ஜெயமே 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 என்று சொல்லி கர்த்தரை பாடி மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் நல்லவர். எல்லாரும் இருக்கிற இடத்தில் எழுந்து நின்று இந்த ஜெயமுள்ள வாழ்க்கை, ஹல்லேலூயா, ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆமென், அவருடைய அன்பினால, அவருடைய அன்பினால, அவருடைய அன்பினால கர்த்தர் உங்களுக்கு தர வல்லவரா. எல்லாரும் இருக்கிற இடத்துல எழுந்து நின்று ஹல்லேலூயா, ஒரே ஒரு விஷயம், உங்க இரண்டு கரங்களை வானத்துக்கு நேராக உயர்த்தி இப்பொழுது பேசப்பட்ட ஒவ்வொரு காரியத்திலும் எந்த காரியத்துல ஆமென் ஜெயம் வேணுமோ அந்த காரியத்துக்காக ஒரு விஷயம் எந்த காரியத்தில் உங்களுக்கு ஜெயம் வேண்டுமோ அந்த காரியத்துக்காய் ஒரு விசை, ஒருவேளை நெடுநாள் பிரச்சனை, பல ஆண்டுகள் சந்திக்கிற பிரச்சனை. எத்தனை பேர் கேட்கறீங்க, ஆண்டவரே 2026லயாவது இந்த பிரச்சனை முடியும்னு விசுவாசிக்கிறப்பா, இத்தனை ஆண்டுகள் மாறாத பிரச்சனை, நான் விசுவாசிக்கிறேன், எப்படி இது ஜெயம் கிடைக்கும்? கேட்டா எனக்கு பதில் ஒன்றுதான் உண்டு, என்னில் அன்பு கூறுகிறவரால, என்னில் அன்பு கூறுகிறவரால, என் மேல் அன்பு வைத்தவரால எனக்கு நிச்சயம் ஜெயம் உண்டு. என் மேல் அன்பு வைத்தவரால நிச்சயம் ஜெயம் உண்டு. சில இன்று சந்திக்கிற பிரச்சனை, ஒருவேளை இந்த 2025 சில பிரச்சனையை சந்தித்து இந்த ஆராதனையில் வந்திருக்கிற உள்ளமே, எப்படி அடுத்த வருஷம் நான் கால் வைக்க போறேன், எப்படி நான் இதை சந்திக்க போகிறேன், இந்த பிரச்சனையிலிருந்து நான் எப்படி மீள போகிறேன், இந்த பிரச்சனையிலிருந்து நான் எப்படி விடுதலையாக்கப்பட போகிறேன் என்கிற கேள்வியோடு இருக்கிற உள்ளமே, ஆமென், பதில் ஒன்றுதான், நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறோம். சில மாம்ச கிரியிலிருந்து விடுதலை பெற முடியாமல், சில மாம்ச கிரியையினால அநேக நன்மைகளை சுதந்திரிக்க விடாதபடி நமக்குள் எழும்புகிற சில மாம்ச கிரியைகள், எப்படி இதிலிருந்து விடுதலை ஆவோ, எப்படி இதிலிருந்து நான் விடுதலை ஆவே என்கிற கேள்விக்கு ஒரே பதில்தான், நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறோம். ஆம், இந்த யோர்தானை நான் எப்படி கடக்க போகிறேன், இந்த யோர்தானை எப்படி தாண்ட போகிறேன், ஒரே பதில்தான், நான் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றிலும். எப்படி அந்த பரலோக ராஜ்யத்தை நான் சுதந்தரித்துக் கொள்ள போகிறேன்? ஒரே பதில்தான், நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறோம். எத்தனை பேர் விசுவாசித்து நல்ல கைகளை தட்டி ஒரு சில நிமிடங்கள் ஆவி நிறைவோட, அபிஷேகத்தோட, அந்நிய பாஷைகளோட தேவனை மகிமைப்படுத்தி ஹல்லேலூயா.